الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நம் மீது விதியாக்கி இருக்கின்ற ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே மறுமையில் நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமைய வேண்டுமானால் அதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அமைந்திருக்கின்ற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு எச்சரிக்கையை தான் இன்றைய ஜும்மா தினத்திலே நாம் எல்லாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். நன்மையான காரியங்களை நாம் செய்தால் அதனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். தீமையான காரியங்களுக்காக இறைவன் நம்மை தண்டிப்பான் என்பதையும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் சில தீமையான காரியங்கள் நன்மையான காரியங்களோடு ஒட்டி அருகருகே அமைந்திருக்கும். நன்மையான காரியத்தை செய்ய போனவர்கள் கூட பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால் தீமையிலே விழுந்து விடுவார்கள். இத்தகைய தீமையை பற்றித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். வட்டி வாங்கக்கூடாது என்பது, வட்டி என்பது ஒரு தீமை. இந்த தீமையை இரையச்சம் இல்லாதவர்கள் தான் செய்வார்களே தவிர இரையச்சம் உடையவர்கள் அதிலே கவனமாக இருந்து கொள்வார்கள். ஏன்னா அது நன்மைக்கு பக்கத்தில் ஒட்டி கொண்டிருக்கவில்லை. விபச்சாரம் செய்வது ஒரு தீமை. இந்த தீமையை ஓரளவுக்கு இரையச்சம் உடையவர்கள், இறைவனை நம்பியவர்கள், மறுமை நம்பிக்கை உள்ளவர்கள் கவனமாக இருந்து கொள்வார்கள். ஏன்னா அது நன்மைக்கு பக்கத்தில் ஒட்டி கொண்டிருக்கவில்லை.
சில தீமைகள் இருக்கின்றன. அந்த தீமைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் நன்மையை தான் செய்து கொண்டே போயிருப்பீர்கள். 10 படி உள்ள ஒரு கட்டிடம் 8 படி வரைக்கும் சரியா இருக்கும், 9வது படி தீமையா இருக்கும். 8 படி நன்மையா ஏறிக்கொண்டே இருப்போம். அப்புறமேல 9வது படியில ஏறினீங்கன்னா அது நரக படுகுழிக்கு கொண்டு சேர்த்துரும். இந்த மாதிரி நன்மையே பிளாட்பார்மாக அமைத்துக் கொண்டு சில தீமைகள் இருக்கின்றன. அந்த விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார்கள் என்று கேட்டால், உங்களுக்கு கடிவாளம் போட்டுக்கொண்ட குதிரையை போல கவனமாக செல்ல வேண்டும். அகன்ற மெயின் ரோட்ல போற மாதிரி அந்த பயணத்தை அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஒற்றையடி பாதையிலே நடந்து செல்லும் பொழுது எப்படி கவனமாக உங்களுடைய ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பீர்களோ அப்படி எடுத்து வைக்க வேண்டிய நன்மைக்கு பக்கத்தில் இருக்கிற தீமைகள் சில இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு உதாரணத்தின் மூலம் நமக்கு சொன்னார்கள். அது என்னென்ன தீமை என்று நான் பட்டியலிட்டு உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், மக்களே, ஹலால் தெளிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹலால் உபையினுன், ஹலால் என்பது இதுதான் என்று தெளிவாக எல்லாருக்கும் தெரிகிறது. வல் ஹராமு பையினுன், ஹராம் இன்னதுதான் என்பதும் எல்லோருக்கும் தெரிகிறது. அது ரெண்டுக்கும் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, நம்மளை தடுமாற செய்துவிடக்கூடிய காரியங்களும் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விளக்குகிறார்கள். எப்படி விளக்குகிறார்கள் தெரியுமா? பிறருடைய ஒரு தோட்டம், பிறருக்கு சொந்தமான ஒரு வயல், ஒரு மேய்ச்சல் நிலம், அந்த நிலத்திற்கு பக்கத்துல வந்து உங்க நிலம், பிறருக்கு சொந்தமான ஒரு மேய்ச்சல் நிலத்துக்கு அருகில உங்களுடைய நிலம் இருக்கிறது. உங்களுடைய ஆடுகளை அங்கே விட்டு மேய விடுகிறீர்கள். மேய விட்டுக் கொண்டே இருந்த நீங்கள் பிறருடைய நிலம் இருக்கிறது இல்லையா, அதனுடைய வேலி அருகே வந்து விட்டீர்களே ஆனால் அடுத்தது அங்க வச்சிருவாங்க. உங்க நிலத்துக்கு பக்கத்தில் அடுத்த நிலம் இருக்கும் பொழுது ஆடுகளை மேய்த்துக் கொண்டே போவீர்கள். உங்க நிலத்துல தூரமா இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை. வேலி கிட்ட போயிடுச்சுன்னு சொன்னா கேர்ஃபுல்லா இருக்கணும், அடுத்த ஸ்டெப் வச்சிடக்கூடாது. அடுத்த நிலம் இது வரைக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல இருந்துச்சு, இப்ப 5 அடி தான் இருக்கிறது, அடுத்து வேலியை தாண்டிரும் என்று நீங்கள் பயந்து நடப்பது போல சில விஷயங்களிலே பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய வேலி என்பது அவன் தடை செய்திருக்கின்ற ஹராமான காரியங்கள். அந்த ஹராமான காரியங்களுக்கு வேலி அருகே வரை நீங்கள் செல்ல வேண்டிய நிலை வந்தால் அங்கே நீங்கள் நிதானிக்க வேண்டும், உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறது தான் அல்லாஹ் தனக்கென்று போட்டிருக்கிற வேலி என்று சொன்னார்கள். அல்லாஹ் கோடிக்கணக்கான பாக்கியங்களை இந்த உலகத்திலே நமக்கு தந்துவிட்டு அவன் தனக்குரிய வேலியாக சில விஷயங்களை செய்து வைத்திருக்கிறான். திருடாதே, பொய் சொல்லாதே, கொள்ளையடிக்காதே, கொலை, இதெல்லாம் செய்திருக்கிறான். இந்த வேலி சில நேரங்கள்ல நன்மைக்கு பக்கத்துல வந்து நிற்கும்.
நன்மையை தானே நம்ம செய்யறோம்னு சொல்லி கவனக்குறைவாக இருந்தால் அப்படியே பக்கத்துல போய் இரண்டரை கலந்துருக்கும். ரெண்டு பயிர் தான், ரெண்டு நிலம் தான், ரெண்டு மேய்ச்சலுக்குரியதுதான். இதுல வாய வைக்கிறோமா அதுல கொண்டு வச்சிடக்கூடாது. இதுல வச்ச ஹலாலாவும் அதுல வச்ச ஹராமாயி போயிடும். அந்த மாதிரி அருகருகே அமைந்திருக்கிற தீமைகளும் இருக்கின்றன. அந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இதை புரிந்து கொள்வதற்காக சில உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்ம நம்புகிறோம், நம்பணும். அவர்களை நம்ம நேசிக்கிறோம், உயிரை விட மேலாக நேசிக்கிறோம், நேசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி பொண்டாட்டி புள்ள ஊரு உலகம் எல்லாத்தை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம நேசிக்கிறோம். இது நன்மையான காரியம். அவங்களை ஏத்துக்கிறது நன்மையான காரியம், அவங்களை நம்புறது நன்மையான காரியம், அவங்களை நேசிக்கிறது நன்மையான காரியம், அவங்களை பின்பற்றுவது நன்மையான காரியம். இதெல்லாம் நன்மையான காரியம் தானே. நேசிக்கிறோம்னு சொல்லி அப்படி போய்கிட்டு இருந்து அப்படி ஒரு லிமிட் இருக்கிறது, அதை தாண்டிட்டீங்கன்னா நேசிக்க தான் செய்வீங்க. நேசிச்சு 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 அது ஒரு அளவுக்கு மேல போயிடுச்சுன்னு வைங்க, எங்க போய் நின்றோம்னா அல்லாஹ் ரசூல், ரசூல் தான் அல்லான்னு போயிடும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் தான் கொண்டு தள்ளுது. அந்த நேசம் வந்து வேலி வரைக்கும் போய் நின்று கொண்ட வேண்டுமே தவிர, வேலி என்ன? அல்லாஹ் அல்லாஹ் தான், மனுஷன் மனுஷன் தான், அல்லாஹ் அல்லாஹ் தான், ரசூல் ரசூல் தான் அப்படிங்கிற அந்த எல்லையை அல்லாஹ் போட்டு வச்சிருக்கான். அது வரைக்கும் தான் அதை ஓட விடணுமே தவிர கிட்ட போயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கு ஒரு லகான போட்டுருணும். அப்ப இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பல தீமைகள் எடுத்து பார்த்தீர்கள் சொன்னா நன்மைங்கிற பேர்ல செய்து கொண்டே போய் தான் என்ன செய்வாங்க, அந்த தீமையில போய் விழுந்துருவாங்க. நல்ல காரியங்கள் தான், நல்ல காரியங்களை செய்ய போய் அதுல வரம்பை தாண்டி விட்டோம் என்று சொன்னா நம்ம பாவத்தில் விழுந்துருவோம். வேலிக்கு அடுத்தவனுடைய வேலிக்கு பக்கத்துல மேய்ப்பர்களாக நம்ம இருந்தோமையானால் நம்முடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். குடும்பத்தை நேசிக்கணும், பிள்ளைகள் மீது அன்பு செலுத்தணும். இது மார்க்கத்தில் உள்ளது நன்மையான காரியம். நம்ம பெத்த பிள்ளை மீது நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, எரிஞ்சு விழக்கூடாது. அவர்கள் மீது கருணை காட்டணும், அன்பு செலுத்தணும். மல்லம் இரகம் சகீரனா வளமு யோக்கிர் கபீரனா பழைச மின்னா, சிறுவர்கள் மீது அன்பு காட்டாதவன் நம்மளை சேர்ந்தவனே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தங்களுடைய பிள்ளை இறந்து போனதுக்காக அப்படி கண்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடிக்கிறது. அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ் நீங்களுமா அழுவுறீங்க? இது அல்லாஹ் கொடுத்த கருணைப்பா, இது எல்லாருக்கும் இருக்குன்னு. உன் உள்ளத்திலிருந்து அல்லாஹ் கருணை எடுத்து விட்டா நான் என்ன செய்யறது? இது தேவை. நம்ம குழந்தைகள் மீது, பிள்ளைகள் மீது, குடும்பத்தின் மீது பாசம் வைக்கிறது தேவை. அந்த பாசம் வைக்கிறது மார்க்கத்தில் இருக்குதேன்னு சொல்லிக்கொண்டு அந்த பாசத்தை அளவுக்கு மீறி விட்டீங்க என்று சொன்னா அது நன்மை. அந்த நன்மையை ஓவரா போச்சுன்னு சொன்னா எங்க போய் முடியும் தெரியுமா?
அவன் தண்ணி அடிக்கிற காசு கொடுப்பீங்க, பாசம் 100 ரூபா தான் தண்ணி அடிக்கணும் தான் புள்ள கேட்டானே. தப்பு செய்யறதுக்கு நீங்க துணை செய்வீங்க, உதவி செய்வீங்க. அவன் தப்பு செஞ்சா கூட நம்ம பிள்ளை அடிச்சா வலிக்குமே என்று கண்டிக்க மாட்டீங்க, அவனை திருத்த மாட்டீங்க என்கிற அளவுக்கு அது போகுமையானால் அதுக்கு தூண்டுதலாக இருந்து அந்த நன்மை தான். பிள்ளை மீது வைக்க வேண்டிய பாசம் வைக்க வேண்டியது நன்மை, அதுக்கு லகான் போட தவறினீர்களே ஆனால் அது படுகொலியில தள்ளுறது உண்மை. அப்ப நீங்கள் வேலிக்கு பக்கத்துல மேய்க்கிற மாதிரியான ஒரு நிலையில் தான் நன்மையான காரியங்களுக்கு பக்கத்தில் அமைந்து.